தந்தையாய் நிற்கும் தேவனே, இன்றைய இந்த மாலையை அமைதியாய் எங்களுக்கு கொடுத்ததற்கு நன்றி. நாள் முழுவதும் நடந்தவற்றை நினைக்கும் போது எங்களை காத்து வழிநடத்தி பாதுகாத்த உமது கிருபைக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நாங்கள் செய்த தவறுகளையும் எங்கள் எண்ணங்களிலும் வார்த்தைகளிலும் செயல்களிலும் உங்களை பிழைய வைத்த எல்லாவற்றையும் மன்னித்து உமது பரிசுத்த இரத்தத்தால் சுத்திகரித்து அருளும். இரவு நேரத்திற்குள் செல்லும் இந்த வேளையில் எங்கள் மனதில் இருந்த கவலைகளையும் பயங்களையும் உமது பாதங்களுக்குச் சமர்ப்பிக்கிறோம். எந்த சிந்தையும் எங்களை அடக்காதபடிக்கு உமது அமைதியை எங்கள் உள்ளங்களுக்குள் ஊற்றும். என் குடும்பத்தையும் சுற்றத்தாரையும் நண்பர்களையும் என்னை நேசிக்கும் அனைவரையும் உமது சிறகினால் மூடி பாதுகாத்தருளும். ஏதொரு ஆபத்தும் நோயும் தீமையும் எங்கள் இல்லத்திற்குள் வராமல் தடுத்தருளும். கர்த்தாவே, இரவு நேரத்தில் எங்கள் கண்களை திறந்து காக்கும் தேவனே, நாங்கள் உறங்கும் போது உமது தூதர்களை காத்திருக்க அனுப்பும். எங்கள் உடலுக்கும் மனதுக்கும் ஆவிக்கும் புதிய பலம் புத்துணர்ச்சி தரும் தூக்கத்தை அருளும். நாளைய தினத்திற்கான கிருபையும் வெற்றி வாய்ப்புகளையும் தயார் செய்து வைத்து எந்த பாதையில் செல்வது என்று உமது ஆவி எங்களுக்கு தெளிவாக காட்டும். எங்கள் வாழ்க்கையின் அனைத்து கதவுகளிலும் அருளின் ஒளியும் ஆசீர்வாதத்தின் நிறையும் பொங்கி வழியச் செய்க. தீமையை வெல்லும் வலிமை, நல்லதை செய்வதற்கான துணிவு எப்போதும் எங்களுள் நிலைத்திருக்க செய்யும். தந்தையாய் குமாரனாய் பரிசுத்த ஆவியாய் இருப்பவரே, இந்த மாலை வேளையில் எங்கள் ஜெபத்தை ஏற்று எங்கள் வாழ்க்கையை உமது கரங்களில் வைத்து அமைதியுடன் இந்த இரவை கடக்க அருளும். ஆமென்.